ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்து நண்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். கடக லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 11 வரை. அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை சந்திரன் திருவோணத்தில் போகிறார். நமக்கு லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம். அதனால் நல்ல ஒரு பரஸ்பர உறவுகளை மேம்படுத்தக்கூடிய எண்ணம் மேலோங்கி நிற்கும். அது குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட இருந்தாலும் நண்பர்கள்கிட்ட இருந்தாலும் ஒரு நல்ல இணக்கமான சூழலை உருவாக்கி கொள்ள ஒரு ஹாப்பினஸ்ஸாக நம்ம இஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்பு. பேங்கிங் செக்டரு, தகவல் தொடர்பு, இது மாதிரி அரசியல், பொது வாழ்க்கை, இது எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த கலை தொடர்புடைய தொழில்கள் அத்தனைக்கும் சிறப்பாக இருக்கும். இது தாய்மையை பிரதிபலிக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால் தாயார் மேலே இருக்கக்கூடிய சில நல்ல அபிப்பிராயங்கள், நிகழ்வுகளெல்லாம் இன்னைக்கு சாதகமாக நடக்கும். அக்டோபர் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:33க்கு முதல் அவிட்ட நட்சத்திரம் 2 பாதம் மகர ராசியில் இருக்குது, 2 பாதம் கும்பராசியில் இருக்குது. கும்பம்ங்கிறது நமக்கு 8ஆம் வீடு. அதனால் இரவு 9:27க்கு மேலே நமக்கு சந்திரன் 8க்கு போகிறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் உண்மையிலேயே சந்திராஷ்டமம். சரி, இந்த 7ஆம் வீட்டில் பகல் நேரத்தில் செவ்வாய் என்ன பலனை தர்றாரு அப்படின்னு பார்த்தா, செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்கார். ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு 8ஆம் வீட்டில் இருக்கார். புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்னைக்கு கருவிகள் தயாரிப்பு, புத்தகம் தயாரிப்பு, பேப்பர் ஒர்க்ஸு, அனைத்து விதமான வியாபாரங்கள், hardware, software, plumbing work, wiring work, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அத்தனை வியாபாரத்துக்கும் இது சிறப்பாக இருக்கும். நல்ல நாள் தான். ஆனால் 4, 8 கிரகம் இருக்கும் பொழுது ஆரோக்கியத்துக்கும் உறவுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதாவது இன்னைக்கு சண்டை வரும்னு தெரிஞ்சால் கொஞ்சம் ஒதுங்கி போயிடும். சண்டை உறவுகள் நல்லா இல்லை அப்படிங்கும்போது நமக்கு நம்ம ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போயிருந்தேன்னா இன்னைக்கு பெரிய ப்ராப்ளத்தை சண்டையை உண்டு பண்ணிடுவார். ஆனால் வேலைக்கு நல்லது பண்ணுவார். அதனால் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டா ஒன்றும் பாதிப்பு வராது.
அக்டோபர் 4ஆம் தேதி சனிக்கிழமை சதய நட்சத்திரம் காலையில் 9 மணி 8 நிமிடத்திற்கு 8ல் சந்திரன் ராகுவை போல செயல்படுகிறார். ராகுவும் அங்கேயே இருக்கார். குரு நட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்னைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், அனைத்து விதமான ட்ரேடிங் ஒர்க்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். எதிர்பாராத ஒரு பல்கான ட்ரேடிங்கெல்லாம் நடக்கும். பட் நம்ம ஜாதகத்தில் ராகு நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். ராகு நமக்கு 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் இன்றைய நாள் புது காரியங்கள் செய்யக்கூடாது. உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா நமக்கு ராகுனுடைய தன்மை என்ன பண்ணும், அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும், கோபத்தை உருவாக்கும். நம்முடைய ஒரு அசால்ட்டுத்தனத்தினால, ஒரு அலட்சிய போக்குனால நம்ம பொருளை இழக்கக்கூடிய அமைப்பையும் அந்த ராகு சுட்டி காட்டும். அக்டோபர் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. அவர் புனர்பூசத்துல சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு, சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துல இருக்கார். அப்ப ஒரு சிலருக்கு மூலதனம் போட்டது திரும்பி வரும், ஒரு சிலது வந்த பணத்தை மூலதனம் போட வேண்டி வரும். அதனால பணம் ரொட்டேஷன் நடக்கிற நாளாக இதை நீங்க வச்சுக்கலாம். அதாவது ஃபைனான்ஸ் பண்றவங்களுக்கெல்லாம் நிறையா ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் போகும். அந்த மாதிரி ஒரு சிலர் கடன் பிரச்சனையில் இருக்காங்களா, கடனை வாங்கி கடன் அடைக்கிறது, இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். அதனால உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துக்கும் இன்னைக்கு கொஞ்சம் தொய்வாக தான் இருக்கும். அலைச்சல் பட்டுக்கூடாது, கண்ணு முழிக்கிறது, நைட் ஷிஃப்ட்டு அல்லது நாமளா வேண்டாத ஒரு வெறுப்பாக நம்ம தூங்காமல் இருக்கிறது, இதெல்லாம் நமக்கு பாதிப்பை கொடுக்கும். இன்றைய நாளில் நம்ம உறவுகளை விட்டு கொடுத்து போகணும். அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். இது சனியினுடைய நட்சத்திரம். சனி குருனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்னைக்கும் பாருங்க 8, 12 தான் தீவிரமாக காட்டுது. அதனால திடீரென்று ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டமோ பிரயாணமோ அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சுப செலவுகளாக இருந்தால் பரவாயில்ல, பட் நமக்கு ராகுவை போல செயல்படக்கூடிய ஒரு சனியாக இருக்கிறதுனால, ராகுனுடைய உபநட்சத்திரத்துல சனி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அக்டோபர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரேவதி நட்சத்திரம். நமக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்துல போறாரு. புதன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல துளாராசியில இருக்காரு, சந்திரனுடைய உபநட்சத்திரத்துல இருக்காரு. அதனால இன்னைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இப்போ டெக்ஸ்டைலில் வேலை பார்க்குறவங்க, நூல் சம்மந்தப்பட்ட தொழில் வேலை பார்க்குறவங்க, அது மாதிரி பெரிய பெரிய மில்ஸில் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் வேலை பார்க்குறவங்க மற்றும் இபியில் வேலை பார்க்குறவங்க, இது எல்லாத்துக்குமே சிறந்ததாக இருக்கும்.
பல்காக ஒரு கண்டெய்னரில் அனுப்புறது, இது மாதிரி பல்கான ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணி அனுப்புறது, இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு செய்கிற வேலை, ஒர்க் ஷாப்பில் வந்து அர்ஜென்ட் ஆர்டரு அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு செய்கிற வேலை, இதெல்லாம் வந்து இன்னைக்கு கண்முழிச்சு செய்கிற வேலையாகவும் இருக்கும். அக்டோபர் 8ஆம் தேதி புதன்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல சந்திரன் கேதுவை போல செயல்படுகிறார். கேது நமக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துல சிம்மராசியில சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கு ஓரளவுக்கு நமக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி பிறரை நம்பி செய்ய வேண்டிய காரியங்களும் நன்மையை தரும். நமக்குன்னு ஒரு உதவிகள் கரெக்டாக கிடைக்கும். ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நல்லா இருக்கும், மாற்றங்களுக்கும் நல்லா இருக்கும். இப்போ உறுதியா இறுதியா என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னைக்கு கேது வந்து சனியினுடைய உபநட்சத்திரத்துல இருக்கார். அதனால வந்து கேது ஒரு பணம் வரக்கூடிய ஸ்தானத்துல இருந்தாலும் இந்த சனியினுடைய தொடர்பு என்பது நமக்கு வந்து ஒரு மூளை உழைப்பு சார்ந்த விஷயங்கள், ஒருத்தரை தொடர்பு கொள்றது, ஒரு பிரயாணம் பண்றது, இது மாதிரியான விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும். அக்டோபர் 9ஆம் தேதி வியாழக்கிழமை நைட்டு 8 மணி வரைக்குமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். இப்ப ராகு 8ல இருக்காரு. இந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் வந்து அது உத்திராடம் 1ஆம் பாதத்துல காலையில 10:34 வரைக்கும், 2ஆம் பாதத்துல வந்து கன்னிராசியில 10:34க்கு பிறகும் போறதுனால இதுல வந்து 3ஆம் இடத்துக்கும் இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனாகவும் செயல்படுகிறார். இந்த சுக்கிரனானவரும் வந்து 3ஆம் இடத்துக்கு போறதுனால சில மெசேஜ் அனுப்புறது, சில ஆர்டர்கள் பற்றிய தகவல் தொடர்பு தெரிவிக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் எரர் வரும், பார்த்துக்கணும். அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் மாலை 5:30 வரைக்கும் சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரம். லாபஸ்தானத்துல சந்திரன், சூரியன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த 3ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த 11ஆம் இடம் 3ஆம் இடம் என்பது நண்பர்கள் சார்ந்த வகையிலையும் தகவல் தொடர்பு ஆவணங்கள் சார்ந்த வகையிலையும் நன்மை தருவதாக இருக்கிறது. அக்டோபர் 11 சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் மதியம் 3:19 வரைக்கும் இருக்கு. முதல் நாள் வெள்ளிக்கிழமை 5:30க்கு தொடங்குகிறது. இந்த நட்சத்திரமும் நமக்கு சிறப்பை தரும். லக்னாதிபதி நட்சத்திரம் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும், ரிலாக்ஸாக இருக்க சொல்லும்.
அது மட்டும் இல்லை, கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பயனடையும் விதமாக இருக்கும். சுபகாரியங்களுக்கும் மிக மிக சாதகமாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.